படிக்கலாமா? முழு நீலமும் மலராம்பலும் அரவிந்தமும் இரவி கழுநீரோடு மடவார் அவர் கண்வாய் முகமலரும் செழுநீர் வயல் தழுவும் சிறுபுலியூர் சலசயனம் தொழு நீர்மயது உடையார் அடிதொழுவார் துயரிலரே. முழு நீலமும் மலர் ஆம்பலும் அரவிந்தமும் இரவி. உங்களுக்கு இதெல்லாம் அர்த்தம் புரியுது. அந்த நீல கலரில் இருக்கிற மரம், கருநீலத்தில் இருக்கிற ஒரு மலர், அந்த ஆம்பல்ங்கிற ஒரு மலர், அதுக்கப்புறம் அரவிந்தம், அதுக்கப்புறம் இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்ல போகிறார். நீலமும் கழுநீரோடு செங்கழு நீரோடு இருக்கிற செங்கொழு நீரோடு அப்புறம் கழுநீரோடு மடவார் அவர், மடவார்னா அந்த ஊரில் இருக்கிற பெண்களுடைய கண்வாய் முகமலரும், அவர்களுடைய கண்களையும் முகத்து வாயையும் அவருடைய முகத்தையும் காட்டுகின்றனவாம் இந்த மலர்கள் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுங்களா? புரியுறதா உங்களுக்கு? முழு நீலமும் அலர் ஆம்பலும் அரவிந்தமும் விரவி கழுநீரோடு மடவார் அவர் கண்வாய் முகமலரும், அவர்களுடைய கண்ணாகவும் வாயாகவும் முகமாகவும் இந்த மலர்கள் மலர்கின்றன. அப்படிப்பட்ட ஊர் அது. புரிஞ்சுதா? செழுநீர் வயல் தழுவும், இதெல்லாம் வயல்ல, செழுநீர் வயல் தரவும் சிறுபுலியூர் சலசயனம், அந்த ஊரை தொழு நீர்மை அது உடையார், அதை அந்த ஊரை போய் சேவிக்கிற நீர்மைனா நல்ல குணம் உடையவர்கள், அவர்களுடைய அடிதொழுவார் துயரிலரே. நாம் போய் கூட சேவிக்க வேண்டாம். நான் சிறுபுலியூர் போயிட்டு வந்தேன்னு சொன்னால் நீங்கள் என்ன சேவிச்சாலே உங்களுக்கு துயர் போயிடும்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அடியார்க்கு அடியாரை தழுவினாலே முடிஞ்சு போயிடும். படிக்க முடியுமா? முழு நீலமும் மலராம்பலும் அரவிந்தமும் விரவி கழுநீருடு மடவார் அவர் கண்வாய் மகமுலரும் செழுநீர் வயல் தழுவும் செழுநீர் தலசயனம் தொழு நீர்மை அது உடையார் அடிதொழுவார் துயரிலரே. சேயோங்குதன் திருமாலிரும் சோலைமலை உறையும் மாயா எனக்கு உரையாயுது மறை நான்கினுளாயோ தீயோம்பு புகை மறையூர் சிறுபுலியூர் சலசயனத்தாயோ உனதடியார் மனத்தாயோ அருகேனே. அதான் அர்த்தம் சொல்லணும் அவங்களுக்கு. திருமாலிரும் சோலை இருக்கிற பெருமாளை கூப்பிடுறார். கூப்பிட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறார். நீர் நான்மறைகளில் இருக்கிறாயா, இல்லை இந்த சயலசயனத்தில் இருக்கிறாயா, இல்லை அடியார்கள் மனத்தில் இருக்கிறாயா, எனக்கு தெரியலையே. அவ்வளோதான் இந்த பாசம், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம என்ன அர்த்தம் பண்ணிக்கணும், எல்லாமே ஒரே ஆசாமி தான். திருமாலிரும் சோலையில் இருக்கிறவனு இவர் தான், சலசயனத்தில் தூங்குறவரும் இவர் தான், நான்மறைகளில் இருப்பவனும் அவன்தான், அடியார்கள் மனத்தில் இருப்பவனும் அவன்தான். ஏதாவது சொல்லணுமா அர்த்தம் உங்களுக்கு சுலபமாக புரியுது, சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். சேயோங்குதன் திருமாலிரும் சோலை மலை உறையும் மாயா எனக்கு உரையாயுது மறை நான்கினுளாயும் தீயோம்பு புகை மறையூர் சிறுபூலியூர் சலசயனத்தாயும் உனதடியார் மனத்தாயும் அரியேனே. அடுத்த பாசுரம் போலாமா? மையார் பரிநீலம் மலர்கண்ணார் மனம் விட்டுட்டு உய்வான் உனகழலே தொழுது கழுவேன். கிளி மடவார் செவ்வாய் மொழிமுயலும் சிறுபுலியூர் சலசயனத்து ஐவாய் அரவணை மேல் உரை அமலா அருளாயே. மைவார் வரிநீலம் மலர்கண்ணார் மனம் விட்டுட்டு, சாதாரண அர்த்தம் பெண்களுடைய அழகிய கண்களில் ஈடுபடுவதை நான் விட்டேன் அப்படிங்கிறத சொல்கிறார். ஒரு ஆண்மகனாக எழுதுகிறார். புரிஞ்சுங்களா? உங்களுக்கு பெண்களுக்கு இது எப்படி பொருந்துன்னு அர்த்தம் இல்லை. ஆழ்வார் ஆண்மகனாக எழுதிதான் உங்களுக்கு புரிஞ்சு. முதல் லைன் படிக்கிறேன். மையார் வரி நீளம், மை போட்டுருக்கா, வரிகள் இருக்கு, பெருச நீல கலர்ல இருக்கு. அப்படிப்பட்ட மலர்கண்ணார் மனம் விட்டுட்டு அவர்களிடம் ஈடுபட்ட மனத்தை நான் விட்டேன், இல்லை அவர்களில் ஈடுபடுவதை நான் விட்டேன். புரிஞ்சுக்கணும். மையார் வரி நீளம் மலர்கண்ணார் மனம் விட்டுட்டு உய்வான் உனகழலே தொழுதெழுவேன். உய்வானா நான் ஜீவிப்பதற்காக நான் உன்னுடைய திருவடிகளையே தொழுவேன் அப்படின்னு சொல்றார். அர்த்தம் புரியுதா? அப்புறம் எங்க கிளி மடவார் செவ்வாய் மொழி பயலும், அந்த ஊரில் இருக்கிற கிளிகள்லாம் என்ன பண்ணுறது? மடவார் செவ்வாய் மொழி பயிலும். அந்த ஊரில் இருக்கிற பெண்கள் சொல்கிறத திருப்பி சொல்கிற ஆசைப்படுமா கிளி. செவ்வாய்னா அழகிய உதடுகளை உடைய பெண்கள் சொல்கின்ற மொழியை போல் அந்த கிளிகள் சொல்ல ஆசைப்படுமா. அதான் அப்படி இருக்காது கிளி. அந்த கிளியை கொஞ்சம் பிரித்து படிச்சுன்னா அர்த்தம் என்ன ஆகும்? கிளி மடவார்னு படிச்சுட்டா அர்த்தம் ஆகாது. கிளி மடவார் செவ்வாய் மொழி பயிலும் திருப்புலியூர் சலசயனத்து ஐவாய் அரவணை மேல் உரையமலா அருளாயே. சலசயனத்தில் ஐந்து படங்களை கொண்ட ஐந்து தலைகளை கொண்ட நாகத்தின் மேல் துயில்கின்ற அமலான்னா அழுக்கில்லாதவனே, அப்பழுக்கற்றவனே, அருளாயே எனக்கு அருள் செய்வாய் அப்படின்னு சொல்லி படிக்க முடியுமா? மைவார் பரிநீலம் மலர்கண்ணார் மனம் விட்டுட்டு உய்வான் உனகழலே தொழுது எழுவேன். கிளி மடவார் செவ்வாய் மொழி பயிலும் சிறுபுலியூர் சலசயனத்து ஐவாய் அரவணை மேல் உரை அமலா அருளாயே.
கருமா முகில் உருவா கனல் உருவா புனல் உருவா பெருமாள் பறை உருவா பிற உருவா நினதுருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமாகடல் அமுதே உனது அடியே சரணாமே, உனது அடியே சரணாமே. பெருமாளை விதவிதமாக கூப்பிடுறார். கருமா, உங்களுக்கெல்லாம் அர்த்தம் புரியும். கருமா முகில் உருவா கருத்த மேகத்தை போன்றவரே, கனல் உருவா அக்னியை போன்றவனே நெருப்பு உருவம், புனல் உருவா புனலை போன்றவனே. இந்த கனலுக்கும் புனலுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, விஷயம் தெரிஞ்சவா தான் நெருப்பை ஹேண்டில் பண்ண முடியும், ஞானம் இருக்கிறவா தான் அந்த நெருப்பு பக்கத்தில் போக முடியும். புனலை யார் வேணால் தொடலாம். ஸோ சுவாமி அப்படி கஷ்டமானவர்களுக்கு, ஞானம் உடையவர்களுக்கும் சொந்தமானவன், ஒரு ஞானமும் இல்லாதவர்களுக்கும் சொந்தமானவன். அதான் புனல் உருவா. கனல் உருவா புனல் உருவா பெருமாள் பறை உருவா, பெரிய மலையை போன்றவன் சுவாமி. பிற உருவா, மீதி எல்லா உருவங்களும் அவன்தான் அப்படிங்கிறத பிற உருவா நினது உருவா. இந்த நினது உருவாக்கு என்ன அர்த்தம் போட்டிருக்கான்னா, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் நம்மளால் சுவாமியை கற்பனை பண்ணிக்க முடியாது. நாம் அர்ச்சிப்பதற்கு சுலபமாக இந்த பூமியில் பல இடத்துல அவன் வந்து விக்கிரகமாக நிற்கிறான், அர்ச்சா ரூபத்தில் இருக்கான். அந்த நினதுருவா. இப்போ இந்த ஊருக்கு வந்தான் வளசரவாக்கத்துலன்னா நம்ம பெருமாள்லாம் இவர் தான். நம்ம ஏன் இந்த பெருமாள்லாம் இப்படி, இந்த எந்த பெருமாள்னாலும் சரி இவர் தான் பெருமாள். அந்த தான் நினதுருவா அந்த அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுங்க? ஆதி விக்கிரக ரூபமாக இருப்பவனேங்கிறத நினதுருவான்னு திருப்பி படிக்கிறேன். கருமா முகில் உருவா கனல் உருவா புனல் உருவா பெருமாள் பறை உருவா பிற உருவா நினதுருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமாகடல் நமுதே. இந்த திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் அப்படின்னு ஊருக்கு லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய ஊர்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை திருமாமகள் உருவம் அருமா கடல் நமுதே அப்படின்னு பெருமாளை சேர்ந்திருக்கிறாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம்? இந்த அர்த்தம் புரியுதா? திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமா கடல் அமுதே. அப்போ சுவாமி கடல்லேருந்து ஏற்பட்ட அமுது. உனது அடியே சரணா, உனது அடியே சரணாமே. எனக்கு புகலிடம் ஏதேனும் இல்லை, உன்னிடம் அகல இல்லேன்னு சொல்லுவாரேன். புகழ் உன்னில்லாபடியேன் உன்னடி கீழமர்ந்து புகுந்தேனே அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அதே மாதிரி இங்கே உனது அடியே சரணாமே, நான் என்னுடைய புகலிடம் உன்னுடைய திருவடிதான். சேர்ந்து படிக்கலாமா? கருமா முகில் உருவா கனல் உருவா புனல் உருவா பெருமாள் பறை உருவா பிற உருவா.
நினதுருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமா கடலமுதே உனது அடியே சரணாமே. சீரார் நெடுமருகில் சிறுபுலியூர் சலசயனத்து ஏறார் முகில் வண்ணன் தனை இமையோர் பெருமானை காரார் வயல் மங்கைக்கு இறை கலிகன் கலிகன் ஒலிமாலை பாரார் இவை பரவித்தொழ பாவம் பயிலாவே. சீரார் நெடுமருகில் அழகான நீண்ட தெருக்களை உடைய அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். நெடுமருகின் சீரார் நெடுமருகில் நீண்ட தெருக்கள். சிறுபுலியூர் சலசயனத்து ஏறார் முகில் வண்ணன் தனை அர்த்தம் புரிகிறது. மேகம் போன்ற நிறத்தை உடையவனை இமையோர் பெருமானை அர்த்தம் புரிகிறது. காரார் வயல் பங்கைக்கு இறை. காரார் வயல்னா கருமையான வயல்னா என்ன அர்த்தம்? நெல்லெல்லாம் முத்தி இருக்கு, அப்படி செழுமையான வயல்கள். காரார் வயல் பங்கைக்கு இறை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். எல்லாம் மேகம் எப்பவுமே வயலுக்கு மேலே இருக்குன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். காரார் வயல் பங்கைக்கு இறை கலியன் புலிமாலை திருமங்கை ஆழ்வார் செய்த இந்த பாசுரங்கள். பாரார் இவை பரவித்தொழ, பாரார்னா இந்த பூமியில் இருக்கிறவர்கள், பரவித்தொழ பாவம் பயிலாவே. பாவம் பயிலாவேன்னா தப்பு செய்கிறது ஒரு ஹேபிட்டாக இருக்கும் நமக்கெல்லாம். இப்போ அந்த பழக்கம் கிடையாது நமக்கு. இயற்கையாகவே நாம் நல்ல காரியங்களை செய்பவர்களாக ஆகிவிடுவோம் அப்படிங்கிறது தான் பாவம் பயிலாவே. படிக்கலாம். அப்புறம் சீரார் நெடுவருகில் சிறுபுலியூர் சலசயனத்து ஏறார் முகில் வண்ணன் தனை இமையோர் பெருமானை காரார் வயல் மங்கைக்கு இறை கலியன் புலிமாலை பாரார் இவை பரவித்தொழ பாவம் பயிலாவே.